ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளவுஸில் வந்து நம்ம வீ பட்டி கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போது நம்ம ஈஸியான மெத்தடில் வந்து வீ பட்டி கட்டுறது எப்படின்னு பார்க்கலாமா? என்னடா இவ வந்து ஒயிட் கலர் த்ரெட் எடுக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? ப்ளூ கலருக்கு அப்போ தான் கான்ட்ராஸ்ட்டாக தெரியுங்கிறதுனால தான் ஒயிட் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், கீழேந்து மேல் பக்கத்துக்கு எடுத்துட்டு நூலை இப்போது சேம் ப்ரொசீஜர் தான். வீ பட்டி கட்டுறதுக்கு என்ன பண்ணுவோம்? உள்ள நூல் விடுவோமா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து பூ கட்டுறதுக்கு நாட் போடுவோம் பார்த்திங்களா? அந்த மாதிரி நீடிலேயே என்ன பண்ணணும்? நாட் போடணும். பொறுமையாக நாட் போடணும். எத்தனை நாட்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து நாட் போட்டுக்கோங்க. பத்து நாட் போட்டு முடித்த உடனே என்ன பண்ணணும்னு சொன்னால் அவசர அவசரமாக ஊசியை வந்து வெளில எடுக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா பொறுமையாக ஊசியை வந்து என்ன பண்ணணும்னா எடுக்கணும். நீங்கள் அவசரமாக எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா அது வந்து நமக்கு வந்து செட் ஆகாது, சிக்கிக்கும், நூல் சிக்கிக்கும். அப்புறம் வந்து என்னடா இவங்க வீடியோ போட்டாங்க நமக்கு வந்து வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணணும்னு சொன்னால் பொறுமையாக ஊசியை வெளில எடுக்கணும். நீங்கள் வெளில எடுத்துட்டு ஸ்லோவாக அப்படியே பொறுமையாக தான் எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டைட் கொடுத்து இழுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பர்ஃபெக்டான வீ பட்டி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்னோடய ஓன் க்ரியேஷன்லாம் கிடையாது. எனக்கு ஒரு சிஸ்டர் யூடியூப்பில் பார்த்தேன். அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு சரி இது வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு வீ பட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப நான் கஷ்டப்படுவேன். சோம்பேறித்தனம் அது பேர், கஷ்டம் கிடையாது, சோம்பேறித்தனம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.